மதுரை விமான நிலையத்தில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை முகாமில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை துணை கமாண்டன்ட் விஸ்வநாதன் தேசிய கொடியை ஏற்றி வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் மத்திய தொழிற் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு பணிகள் குறித்து உரையாற்றினார். திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் குடியரசு தின விழாவை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் முருகேஷ் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மூவர்ண பலூன்கள் மற்றும் சமாதான புறாக்களை வானில் பறக்கவிட்டு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். இதனைத் தொடர்ந்து மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்கள் தொன்னூற்றி நான்கு பேருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் பதக்கங்களை மாவட்ட ஆட்சியர் முருகேஷ் வழங்கினார். தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தாருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் வருவாய்த்துறை, பழங்குடியினர் நலன் கூட்டுறவுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வேளாண்மைத்துறை, மகளிர் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் மூலம் தொன்னூத்தி ஒன்று பயனாளிகளுக்கு ஆறு கோடியே பதினேழு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கடலூர் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள காந்தி சிலை அருகே மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா தேசிய கொடியை ஏற்றி வைத்து காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் காந்திராஜ், துணை மேயர் தாமரைச்செல்வன், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் என பலர் பங்கேற்றனர். இதேபோல் கடலூர் மாவட்டம் நிர்வாகம் சார்பில் மஞ்சக்குப்பத்தில் உள்ள அண்ணா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் திறந்தவெளி ஜீப்பில் சென்றபடி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சிறப்பாக பணிபுரிந்த காவல்துறை, சுகாதாரத்துறை, பள்ளிக் கல்வித்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, வனத்துறை போன்ற நாற்பத்தி ஒன்று துறைகளைச் சேர்ந்த இருநூற்றி ஐந்து அரசு ஊழியர்களுக்கு பதக்கமும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. பின்னர் பல்வேறு துறை சார்பில் எழுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு அறுபத்தி மூன்று லட்சத்து பன்னிரண்டாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி நான்கு ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
தஞ்சாவூர் ஆயுதப்படை மைதானத்தில் குடியரசு தின விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜே கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மேலும் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. பின்னர் பல்வேறு துறைகளின் சார்பில் பயனாளிகளுக்கு மூன்று கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருச்சி மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தேசிய கொடியை ஏற்றி மூவர்ண பலூன்களையும் இருவண் புறாக்களையும் வானில் பறக்கவிட்டார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சுதந்திரத்திற்காக போராடிய தியாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டிய அவர் நலத்திட்ட உதவிகளும் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மாசற்ற பணிக்கான பல்வேறு துறைகளை சார்ந்த அலுவலர்களுக்கும் விருதுகளும் சான்றிதழும் வழங்கினார். தொடர்ந்து கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் ஆனைக்கல் பாளையத்தில் உள்ள ஆயுதப்படை வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹர், மாவட்ட வருவாய் அலுவலர் ஆகியோர் வண்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டனர். தொடர்ந்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு சுதந்திர போராட்ட தியாகி மற்றும் வாரிசுகளுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றிய துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களும் முப்பத்தி ஒன்று பயனாளிகளுக்கு பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியாக மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சேலம் காந்தி விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் கார்மேகம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் மூவர்ண பலூன்களை பறக்கவிட்ட ஆட்சியர் கார்மேகம் சிறப்பாக பணிபுரிந்து வரும் காவல்துறையின் அரசு அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். தொடர்ந்து வேளாண்மைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் முப்பது பயனாளிகளுக்கு பத்தொன்பது லட்சத்து நாற்பதாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ரூபாய் மதிப்பில் ஆன நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்கள் குடும்பத்தாரை கௌரவிக்கும் நிகழ்வாகவும் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சமாதான புறாவினை பறக்கவிட்டு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் பல்வேறு துறைகளின் சார்பில் ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்றி ஒன்பது ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் சிறப்பாக பணியாற்றிய முன்னூற்றி ஒன்பது அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் படை வீரர் நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வருவாய்த்துறை, மேலாண்மைத்துறை உள்ளிட்ட துறைகளை சார்ந்த முப்பத்தி எட்டு நபர்களுக்கு இரண்டு கோடியே எழுபத்தி ஆறு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து எழுநூற்றி ஏழு மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் எழுபத்தி ஏழு காவலர்களுக்கு தமிழக அரசின் பதக்கங்களையும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு சிறந்த பணிக்கான விருதுகளையும் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தென்மண்டல ஐ ஜி நரேந்திரன் நாயர், மாநகர காவல் ஆணையர் லோகநாதன், மதுரை சரக டி I G Ramya Bharathi, மாவட்ட எஸ் பி டோங்கரே பிரவீன் உமேஷ் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் தென்மண்டல I G Ashta Garg, Madurai D I G Ponni, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிவபிரசாத், மாநகர காவல் ஆணையர் நரேந்திர நாயர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
ஆன்றவர் சான்றவர் அறிவினை ஈன்றவர் அன்னையர் தந்தையர் வருக.